முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவில் என்னவென்றால், பீரோவில் காசில்லையா? மகாலட்சுமியின் வரம் வேணுமா? வீட்டில் பணம் தங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்க்கலாம் வாருங்கள். வீட்டில் செல்வம் நிலையாகவே தங்கி இருக்க வேண்டுமானால் ஒரு சில விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டி இருக்கிறது. இதை குறித்து சாஸ்திரங்கள் விரிவாகவே சில விஷயங்களை சொல்லியிருக்கிறது. என்னவென்று பார்ப்போம். பெண்கள் அதிகாலையிலே படுக்கையை விட்டு எழுந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் தான் தேவர்களும் பிருத்துக்களும் வீடு தேடி வருவார்களாம். காலையில் எழுந்தவுடன் யார் முகத்தையும் பார்க்காமல் வாய் கொப்பளித்துவிட்டு 2 மடக்கு தண்ணீர் குடித்துவிட்டு லட்சுமி கடாசம் எப்போதும் கிடைக்கும் மகாலட்சுமி. அந்த வகையில் எப்போதுமே காலையில் தூங்கி எழுந்ததுமே வாசற்கதவை திறக்கும் பொழுது மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக என்று 3 முறை சொல்ல வேண்டும். காலை 4:30 6 மணிக்குள் வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட்டால் மகாலட்சுமியின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். காலை வேளையிலே போலவே மாலை வேளையிலும் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். விளக்கு வைத்த பிறகு குப்பைகளை வெளியே கொட்டக்கூடாது. இருட்டுவதற்கு முன்பாகவே வீட்டில் விளக்கேற்றி விட வேண்டும். விளக்கு ஏற்றியவுடன் வெளியே செல்லக்கூடாது. விளக்கு வைத்த பிறகு தலைவாரவோ பேன் பார்க்கவோ முகம் கழுவுதல் போன்றவை செய்யக்கூடாது. அகல் விளக்கு, பால், தயிர், பச்சை காய்கறி இரவில் கடன் வாங்கவே கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. மாலையில் வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது வீட்டின் தலைவாசல் இரண்டு புறமும் மணல் அகல் விளக்கு ஏற்றி வைப்பது நல்ல பலனை பிறக்க வைக்கும். இது செல்வத்தை தரும் என்பதால் முன்னோர்கள் இதனை காலங்காலமாகவே கடைபிடித்து வந்துள்ளனர். வீட்டில் உள்ள பெண்களின் நெற்றியில் எப்பொழுதும் குங்குமம் இருக்க வேண்டும். வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. மூக்குத்தி, வளையல், மெட்டி போன்றவற்றை அணிந்திருக்க வேண்டும். பால் பொங்கி வழியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உப்பு அரிசியை தரையில் சிந்தவே கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களிலுமே ஒரு செம்பு தண்ணீரில் மஞ்சளை கரைத்து வீட்டை சுற்றி தெளித்துவிட வேண்டும். இதனால் வீட்டை சுற்றிலும் துர்சக்திகள் நெருங்காது, கண்டிஷ்டியும் நீங்கிவிடும். இந்த 2 கிழமையிலும் 5 முகம் கொண்ட குத்து விளக்கு ஏற்றி திருமகளை வழிபட வேண்டும். அதை போல வீட்டில் உள்ளவர்கள் குங்குமம் இட்டுக்கொண்டு வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கும் குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டிற்கு உப்பு வாங்கினால் அதிர்ஷ்டம் என்பார்கள். வெள்ளிக்கிழமை ஆனால் வெள்ளிக்கிழமைகளில் பணம் கடன் கொடுப்பது, அரிசி வறுப்பது போன்ற காரியங்களை செய்யக்கூடாது. அப்படியே யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டும் என்றால் வாசற்படியில் நின்று கொண்டு தரக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசற்படிக்கு உள்ளே இருந்து பெறவோ தரவோ வேண்டும். இதைகளை கடைப்பிடித்தாலே நம் வீட்டிற்கு லட்சுமி தன்னாலே வந்து விடுவாள் என்று பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.